Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான திணை அரிசி வச்சு லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். திணை அரிசி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்திருக்கேன். இந்த திணை அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கலாம். நல்ல வாசனை வரும். நம்ம வறுக்கும் போதே இந்த திணை அரிசி நல்ல வாசனையாக இருக்கும். வாசனை வர அளவுக்கு இதை வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி இதை ஆறிட்டுருக்கட்டும். ஒரு கப்பு திணை அரிசிக்கு கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாம். இந்த பாசி பருப்பையும் நம்ம நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பாசி பருப்பும் வறுத்தாச்சு. அதே பிளேட்டில் இதையும் கொட்டிடலாம். கொட்டிட்டு ரெண்டும் நல்லா ஆறட்டும். இது கூடவே வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு இது நல்லா ஆறிச்சு. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு கப்பு திணை அரிசி, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரையை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பாகு பதம்லாம் தேவையில்லை. கரைஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாகு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா அப்புறம் நம்ம உருண்டை வந்து அழுத்தமாக போயிடும். இது கரைஞ்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போ இது கரைஞ்சிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவு கூட, திணை அரிசி மாவு கூட இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம கையால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு, கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே இதை கடகடன்னு நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போது நமக்கு திணை அரிசி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான திணை அரிசி லட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லாம் ஸ்நாக்ஸ் கேட்டால் இது மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து ரொம்ப நெய்யெல்லாம் தேவையில்லை. நம்ம ஒரு ஸ்பூன் ஊற்றின நெய்யே போதுமானதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த திணை அரிசி லட்டு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.